இன்னைக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை உங்களை பார்ப்பதில் மிகுந்த சந்தோஷப்படுகிறேன். இந்த இளந்துளிர் நிகழ்ச்சிகள் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திக்க கர்த்தர் தந்த கிருபைக்காக நன்றி செலுத்துகிறேன். இந்த நேரத்திலையும் கூட பாட்டி தாத்தா அப்படின்னா பேர பிள்ளைகளுக்கு மிகுந்த ஆர்வமாக இருக்கும், செல்லமாக இருக்கும். பிள்ளைகளை வந்து தண்டித்தா அவ்வளவு கோபம் வந்துடும். பாருங்க, அப்பா அம்மா வந்து அந்த பிள்ளைய அடிக்கிறாங்க இல்லை திட்டுறாங்க அப்படின்னா உடனே இந்த வயசான அந்த தாத்தா பாட்டி மாருங்க என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ஏய் என்ன பண்ற நீ, பாட்டி சொல்லும், இல்லை தாத்தா சொல்லும், குழந்தைய அடிக்காத, எதுக்கு அடிக்கிற அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதே தாத்தா பாட்டி தான் தான் பிள்ளையா இருக்கிற அந்த நேரத்துல எத்தனை அடி அடிச்சிருப்பாங்க, எவ்வளவு திட்டு திட்டி இருப்பாங்க. நீ அதை செய்டா இதை செய்டா, அப்படி பண்றா இப்படி பண்ணு அப்படின்னு சொல்லி நம்மள அதிகமான கஷ்டத்தை கொடுத்துருப்பாங்க. சரியா? யாருக்கு? அந்த மகனுக்கோ மகளுக்கோ அதை செய் இதை செய் அப்படி கடினப்படுத்தி இருப்பாங்க. ஆனா தான் பேர பிள்ளைன்னு வந்த உடனே அந்த பேர பிள்ளையின் மேல பாசம் அதிகமா வந்துருது. அப்போ அந்த பிள்ளைய தன் தகப்பனோ தாயோ அடிக்கும் போது கஷ்டம் ஆகிறது. ஐயோ என் பிள்ளைய அடிக்கிறானே அப்படின்னு சில சில சலசலப்புகள் எல்லாம் வர்றதை நம்ம பார்க்க முடிகிறது. அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, இன்னைக்கு நீங்க உங்களுடைய பேர பிள்ளைகளை வந்து உங்களுடைய பிள்ளைகள் அடிக்கிறாங்க அப்படின்னா கவலைப்படாதுங்க. உங்க வேதம் சொல்லி கொடுக்கிறது, பிள்ளைகளுக்குள்ளே மதியீனம் ஒட்டி இருக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த மதியீனத்தை மாற்றுவதற்கு வேதம் சொல்லுது, தன் பிள்ளையை பிரமனால் அடிக்கும் பொழுது அந்த பிள்ளைக்கு அந்த மதியீனம் மாறுகிறது. அப்போ தாத்தா பாட்டி அப்படிங்கும்போது வந்து அதிகமான செல்லங்களை கொடுப்பாங்க. அதிகமான செல்லங்களை கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் வழி மாறுவதற்கு ஏதுவாக மாறிவிடுகின்றன. இதனால வீட்டுல பெரியவர்களுக்குள்ளேயும் சலசலப்பு வருகிறதை பார்க்க முடியாது குடும்பங்களில். ஆகவே அன்பு பிள்ளைகள், ஒருவேளை உங்களுடைய பிள்ளைகள் உங்களுடைய பேர பிள்ளைகளை கடிந்து கொள்ளும் பொழுது, அடிக்கும் பொழுது நீங்க ஆனா ஒண்ணு செய்யலாம், அந்த இடத்துல இருந்து நீங்க கொஞ்சம் விலகி போகலாம். இல்ல அந்த இடத்துல இருந்து பக்கத்து இடத்துக்கோ இல்ல ஒரு கடைக்கோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை நீங்க போனீங்கன்னா நிச்சயமா உங்க வீட்டுல சமாதானத்தை கர்த்தர் கொடுக்கிறார். வாசிக்கலாம். சங்கீத புஸ்தகத்தை நம்ம திருப்பும் பொழுது சங்கீதம் 128வது சங்கீதம் அதனுடைய 6வது வசனம் சொல்லுகிறது, நீ உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டான சமாதானத்தையும் காண்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படும். பாருங்க, தலைமுறைகளுக்காக கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ ஒரு வீட்டுல ஒரு தாத்தா பாட்டி இருந்தாங்கன்னா அவங்களுடைய மிக பெரிதான கடமை என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அந்த பிள்ளைகளுக்கு வேதாகமத்திலிருந்து கொடுக்கப்படுகிற கதைகள், வசனங்கள், இந்த காரியங்களை அந்த பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுப்போமானால் அந்த பிள்ளைகளுடைய சமாதானம் நமக்கு பெரிதாக இருக்குமா. அப்போ இன்றைக்கு முதிர் வயதில் இருக்கிறவர்களுடைய வேலைகள் என்ன அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா, அந்த பிள்ளைகளுக்கு கண்டிப்பு நிச்சயமா வேணும். அந்த பிள்ளைகளுக்கு ஒரு தவறுகள் நடக்கும் பொழுது அதை திருத்துவதற்கு சில அடிகள் கொடுப்பது பாட்டி தாத்தாவுடைய வேலை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க அவங்களுக்கு நல்ல வசனத்தை கற்றுக் கொடுங்க. சும்மா இருக்கும் பொழுது வேதத்தில் இருக்கிற கதைகள் எல்லாம் சொல்லி கொடுக்கும் பொழுது அந்த பிள்ளைகள் வளர்ந்து வர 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 அந்த பிள்ளை நமக்கு ஒரு ஆசீர்வாதமான பிள்ளையாக இருக்கும் என்பதிலே மாற்றம் இல்லை. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.